அந்த இருக்குது. போறீங்க. முதல்வர் மருந்தகம் இன்று திறப்பு விழா காட்டுறாங்க அதிராம்பட்டினம். ஓகே, அப்படியே இதையும் காட்டிடுவோம். இதான் மருந்தகம்.
வணக்கம்.
நான் கிட்ட ஃபோக்கஸ் பண்ணிடுறேன் பாருங்க.
க்ளோஸ் அப் பண்ணுறேன், போகிற பயந்த போகிறாங்க. அப்படியே அது மூணு ஏழு
அதெல்லாம் எடுத்தாச்சு, ஏற்கனவே எடுத்தாச்சு.
எடுத்துட்டியா? திருப்பி எடுக்காத, வெடிச்சிடாத.
ஆமாம், நம்ம பேர்.
இந்த உள்ள உட்காருங்க.
உள்ள உட்காருங்க. எங்க நிற்கிறா? இங்க வந்து இந்த கூட்டுறவு கிட்ட வா. இந்த கூட்டுறவு பேங்க் இருக்குல்ல, அங்க வா.
ஒன்றும் இல்லை, நீங்க சும்மா வந்துட்டு 10:46 தலைவர் தொடங்கி வைக்கிறாருங்க. அவனை கலந்துட்டு போறது வேற ஒன்றும் இல்லை.
நம்ம காணொலி இல்லைங்க.
தமிழ்நாடு முழுவதும் 1000 இது திறக்கிறாங்க.
ஆமாம்.
சில அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள் கலந்துக்கிற இடத்துல மட்டும்தான் அங்கே வீடியோ கான்ஃபரன்ஸ் பண்ணிருக்காங்க.
அந்த தஞ்சாவூர் திருடன் அமைச்சர்.
ஹலோ.
அந்த டயத்துக்கு போய் அப்படியே கூப்பிட்டு போயிடலாம். இங்கே ஒன்றரை உட்கார வைக்கிறா உட்காந்து.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி இது போடு, பல பேர் போட்டு.
டீ ஸ்வீட்டு.
நான் மனசுராக்கா.
அது பண்ணா விடுவோமா?
நல்லா இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா creativity.
விஜயமே.
கிட்ட எடுங்க.
சரி, மோசம் பண்ணுடா.
டீயை குடிங்க, மேலே ஊற்றிட போகுது அது.
இன்று முதல்வர் மருந்தகம் அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெருவில் ஆரம்பிக்கின்றார்கள். அதனுடைய ஆரம்ப காட்சி தான் இது.
நீங்க உள்ள உட்காருங்க.
ஏன் அப்புறம்?
இல்ல, நான் உள்ள போறேன். மருந்து சும்மா பார்த்து அப்படியே வந்து உள்ள போயிட்டேன் கொஞ்சம்.
ம். யாப்பா நீ?
இந்த எல்லா மருந்தும் கிடைக்குமா?
மேக்ஸிமம் எல்லா மருந்தும் கிடைக்கும்.
லிஸ்ட்டு கொடுத்தா வாங்கி வைப்பேன்.
ஆ. ஹார்ட் பேஷண்ட்டு மட்டும். ஆமாம், ஆ, மேக்ஸிமம் ஆர்டர் போட்டு கொடுத்தோம்.
ஜமாலு கொஞ்சம் அப்படியே ஜமாலு.
யார் யாருக்கு தேவைன்னு கொடுத்துட்டா
இல்லைண்ணா.
ஆமாம், மேக்ஸிமம் வந்து sugar patient, insulin patient, heart patient இவங்களுக்கு வந்திருக்கு.
அதை நீங்கள் வாங்கி.
இப்போ அடுத்த கட்டம் சிசு அந்த ஆப்ரேஷன் உள்ளதெல்லாம் வந்து.
கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
குமார் சார்.
சார், அப்படியே ஃபர்ஸ்ட் விற்பனை துவங்கி வைக்கிற மாதிரி. சும்மா
சாமி, செந்தில் சார் பாத்துங்க.
ஓகே.
சார், சார்.
அப்படி திரும்பிங்க, அப்படி போயிடுங்க. ஓகே.
பாலுங்க.
அப்படி சென்டருக்கு வந்துடுங்க. அப்படி சென்டருக்கு வந்துடுங்க. அவ்வளோதான். ஆ, ரைட். இது பண்ணுங்க.
இங்கிட்டு பாருமா.
ஓகே.
ஆஸ்பிரின்.
சும்மா கொடுங்க. இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க எல்லாம். இப்படி இப்படி திரும்புங்க, இப்படி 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 இப்படி. ஓகே.
அப்படியே வாங்க, போட்டோ எடுத்துருவோம்.
ரெண்டு மூணு.
உள்ள போல, உள்ள போட்டா.
உள்ள விட்டு வாயில விட்டுடுங்க. நல்லா தூங்க கொஞ்சம். என்ன கேமரா அங்கிட்டே போகுது, இங்கிட்டு வரவே மாட்டேங்குது.
ரைட்.
அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்பொழுது நாம் வந்து அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு, அதாவது மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய பழஞ்செட்டி தெரு கார்னரில் கூட்டுறவு நகர வங்கியில் வந்து இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் அவர்களுடைய மருந்தகம் வந்து திறந்திருக்காங்க. இந்த கூட்டுறவு வங்கியில் தான் திறந்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் 1000 மருந்தகம் இன்னைக்கு வந்து திறந்து வைக்கிறாங்க. அதில் வந்து இன்றைக்கு நமக்கு வந்து அதிராம்பட்டினத்துக்கு ஒரு சான்ஸாக அதிராம்பட்டினத்துக்கும் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கத்தில் என்னது?
கொண்டிகுளம்.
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 கொண்டிக்குளம்ங்கிற ஊருக்கும் கிடைச்சிருக்குது. இப்போ அதிராம்பட்டினத்தில் வந்து நமக்கு வந்து கிடைச்சது வந்து பெரிய வந்து ஒரு வரப்பிரசாதம். நம்ம வந்து நம்ம ஊர் மக்களுடைய தேவைக்கு இந்த டாக்டர்கள் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்தை வந்து ரொம்ப சீப்பாக, எவ்வளோ சீப்பாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீப்பாக, அதாவது இவங்க போட்டிருக்காங்க 20லேருந்து 90% வரையும் இவங்க போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு மருந்தை பொறுத்து அதில் வந்து நமக்கு வந்து பெர்சன்டேஜ் வந்து கூடும் குறையும், சரியா? ஆக மொத்தத்தில் இந்த மற்ற மருந்துகள் டாக்டர் எழுதக்கூடிய மற்ற மருந்துகள் கிடைக்கிற மாதிரி ஒரு 50% இங்கே கிடைக்கும். மற்ற 50% வந்து காம்பினேஷனில் தான் கிடைக்கும். அப்போ இந்த காம்பினேஷன் கரெக்டாங்கிறத நீங்கள் பார்க்குறாருந்தாக்கா, தெளிவாக பார்க்குறாருந்தாக்கா, ஒரு மருந்தை எடுத்து அவங்க கொடுக்குற மருந்தை எடுத்து நீங்கள் வந்து கூகுளில் போய் அடித்து பார்த்தாக்கா என்ன காம்பினேஷனுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் டைரெக்டாக. சார், அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த இன்னைக்கு வந்து இது திறந்து வச்சுருக்காங்க. இன்னைக்கு சந்தோஷமாக இருக்குது அதிராம்பட்டினத்தில். இதனால வந்து எல்லா மருந்தும் இங்கே கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுங்க.
எல்லா
டாக்டர், அதாவது டாக்டர் எழுதி கொடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாம் கிடைக்குமாங்கிறது.
டாக்டர் எழுதியிருக்க மருந்து எல்லாமே கிடைக்கும். கொலஸ்ட்ரால், ப்ரெஷர் எல்லாம் மெயினான மருந்து பூரா கிடைக்கும். பாக்கி மருந்து இல்லாட்டியும் அதை வாங்கி தரதுக்கு தமிழக அரசு வந்து முயற்சி பண்ணும்.
சுகருக்குள்ள இன்ஜெக்ஷனு எல்லாம் மெயினான இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து மெயினான ஒரு அடிக்கடி எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய யூஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். என்னது? இப்படி இங்கிட்டு வாங்க, இப்படி வந்துருக்கு.
சர்ஜிக்கல் ப்ராடக்ட் எல்லாமே வந்து இங்க வந்து எல்லாமே 25%ல கத்துறாங்க.
ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சர்ஜிக்கல்ங்கிறது வந்து ஆப்ரேஷனுக்கு சம்பந்தமானதா? அப்படி மெடிக்கல் ஃபுல்லா வந்து மெடிசன் ஃபுல்லா வந்து நீங்க 20% வந்து கொடுப்பீங்க, 25% கொடுப்பாங்க.
மெடிசன்லாம் வருது.
இப்போ அதே பேர்ல கிடைக்குமா இல்ல வேற பேர்ல கிடைக்குமா? எப்படி?
75% மேல வந்து அதே பேர்ல கிடைக்கும்.
அதே பேர்ல கிடைக்கும்.
இல்லைன்னா நாங்க ஆர்டர் போட்டு வாங்கி தரோம்.
கேட்டீங்கல்ல அதிரை மக்களை, கேட்டீங்கல்ல? இப்போ பாருங்க, எல்லாம் வந்து 75% அதே பேர்ல உங்களுக்கு வந்து இந்த மருந்து வந்து உங்களுக்கு சீப்பாக கிடைக்கும். 25% எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க.
ஒரு பேராசிட்டமல் மாத்திரை வாங்குனீங்கன்னா நம்ம இதுல வந்து 10 மாத்திரை வந்து 7 ரூபா தான்.
சரியா? 7 ரூபா தான்.
7 ரூபா தான்.
10 மாத்திரை 7 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்க. எங்க கொடுப்பாங்க உங்களுக்கு? எங்க கிடைக்கும் உங்களுக்கு? பாத்தீங்களா? 10 மாத்திரை வந்து 7 ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான் எல்லா மாத்திரைகளும் வந்து இங்கே வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதிரை மக்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்காக திறந்து வைக்கப்பட்ட இந்த இதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிடுங்க. வேற எதுவும் சொல்றீங்களா மக்களுக்கு? அதிரை மக்களுக்கு சொல்றீங்களா? அப்படி
நீங்க கேட்குற மெடிசன் எல்லாமே நாங்க ஆர்டர் போட்டு வாங்கி தந்துடுறோம்.
சரி.
அதே காம்பினேஷன் தர்றதுக்கு முயற்சி செய்யறோம்.
ம் ம் ஓரளவு முயற்சி பண்ணுவீங்க.
முயற்சி பண்ணி ஓரளவுக்கு இல்ல, 100% முயற்சி பண்றோம்.
முழு 100% முயற்சி பண்ணுவீங்க.
ஆனா மக்களுக்கு எல்லாமே இது வந்து மலிவு விலையில கிடைக்கும். எல்லாமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இங்க இருக்க டாக்டர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அது எல்லாமே நாங்க மேக்ஸிமம் கலெக்ட் பண்ணி வாங்கி தந்துடுறோம்.
உங்க பேர் சொல்லிங்க. நீங்க வந்து என்னவா அந்த எங்க இருக்கீங்க? சும்மா சொல்லுங்க.
என் பேர் நக்கீரன். இங்க கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருக்கேன்.
சரி.
இவங்க செந்தில் குமார் சார், இவர் செயலாளராக இருக்காங்க.
சார் செந்தில் செயலாளர். இந்த இதை பொறுப்பா நின்று செய்தது.
அந்த பொண்ணு தான் அவங்க பண்றாங்க.
வாமா, சும்மா வாமா. உன் பேர் சொல்லுமா.
என் பேர் அட்சயா. நான் ஃபார்மசிஸ்ட்.
ஃபார்மசிஸ்ட்டு. ஓகே. இந்த பொண்ணு தான் அதை வந்து இது எடுத்து செய்கிறாங்க. எல்லாம் வந்து இங்கே வந்து இது பண்ணுங்க, வந்து வாங்கிடுங்க. எல்லா பொருட்களும் இங்கே வந்து கிடைக்கும், வந்து வாங்கிடுங்க மருந்து. ஓகே, நன்றி நன்றி. நீங்கள் அதிரை மக்களுக்கு என்னம்மா சொல்கிறீங்க நீங்கள்?
இந்த வணக்கம்மா.
உங்களை தான்.
அதிராம்பட்டினம் மக்களுக்கு நான் கூட்டுறவு பேங்க்ல தான் இருக்கேன், வேலை பார்க்குறேன். எப்படி வந்து எங்க பேங்க்ல இங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து புதிய கட்டடம் கட்டி நல்ல சிறப்பாக வாழ வச்சியோ, அதே மாதிரி இந்த மெடிக்கலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டு வரணும். நீங்க வர்ற இடத்துல உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா உதவியும் செஞ்சு கொடுக்கறதுக்கு நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம். உங்களால இந்த மெடிக்கல் வளரணும். பேங்க் எப்படி வளர்ந்து நல்ல பேர் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி இந்த மெடிக்கலையும் வளர்த்து ரொம்ப சிறப்பாக கொண்டு வரணும். அதிராம்பட்டினம் மக்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி பண்ணணும். உங்களை நம்பி நாங்க இருக்கோம்.
ஓகே, நன்றி.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி.